நீங்கள் தளபதிக்கு நிறைய பாட்டெல்லாம் எழுதியிருக்கீங்க. அவரை பாலிடிக்ஸ் என்ட்ரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு சினிமா போதும், இது கொடுக்குற புகழ் போதும், இது கொடுக்குற பணம் போதும்ன்றது இல்லாமல் அவர் பணத்துக்காக வரலன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருந்துச்சுனாலும் இன்னும் புதிய ஆட்கள் வரும்போது, புது பிளட் வரும்போது, அவங்க நிறைய கேள்விகள் கேட்கும்போது எல்லாமே மாறும். எல்லாமே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்மளும் ஏதாவது மாற்ற முடியும், நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க.
நீங்கள் தளபதிக்கு நிறைய பாட்டெல்லாம் எழுதியிருக்கீங்க. ஸோ அவரை பாலிடிக்ஸ் என்ட்ரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா ஒரு இவ்வளோ நாள் வந்து எல்லாம் அப்படி என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தார் ஃபுல்லாக தமிழ்நாட்டில் இருந்த எல்லாரையும். இப்போ அவர் வந்து அவரோட மனசில் இருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. He wants to do something for the இதுன்னு. ஸோ நல்லா அது அந்த ஒரு எண்ணமே ஃபஸ்ட்டு நல்ல எண்ணம். எனக்கு போதும், எனக்கு சினிமா போதும், இது கொடுக்குற புகழ் போதும், இது கொடுக்குற பணம் போதும்ன்றது இல்லாமல் அவர் பணத்துக்காக வரலன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் அது பார்க்கும்போது ஏதோ செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் என்ன செய்யணுன்ட்டு அவர் இன்னும் சொல்லலை, என்ன பண்ண போறாருன்ட்டு. எல்லாரும் மாதிரியும் நானும் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஸோ நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அவர் பண்
கண்டிப்பாக யார் யார் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவேன். யார் வந்து நமக்கு நல்லது பண்ணணுன்ட்டு வந்தாங்கனாலும் அது நம்ம நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து அவர் மாதிரியான ஆட்கள் வரும்போது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்மளும் பண்ணலாம், நம்மளும் ஏதாவது மாற்ற முடியும், நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருந்துச்சுனாலும் இன்னும் புதிய ஆட்கள் வரும்போது, புது பிளட் வரும்போது, அவங்க நிறைய கேள்விகள் கேட்கும்போது எல்லாமே மாறும். எல்லாமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவாக மாறும்னு நான் நம்புகிறேன்.
ஸோ ஸோ உங்களோட பாடல் வரிகளில் வந்துட்டு தலைவருக்கு, அதே மாதிரி அஜித் சார், அதே மாதிரி கமல் சாருக்கு என்னென்ன பாட்டு இப்போ வரப்போகுது?
தெரியல, எல்லாம் இப்போ ப்ராஜெக்ட்ஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய சாங்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஜிஓஏடிக்கு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கு. ஸோ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்க்கு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாங். ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராஜெக்ட்ஸ் லைன் அப்.
ஸோ உங்களை நீங்கள் எழுதின சாங்லேயே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான சாங்?
நிறைய சாங்ஸ் இருக்குது. எனக்கு யார் இசைக்க வருகுவதோ இசை யாழி நின்று வருகுவதோன்னு ஒரு ஒரு சாங் ஒன்று இருக்குது. பாம்பே ஜெயஸ்ரீ அவங்க பாடியிருப்பாங்க. கோவிந்த் வசந்தா ரீசெண்டாக பண்ண சாங்ஸில் அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரெண்டு நாள் முன்னாடி யுவனோட இசையில் ராமோட படத்துக்கு மறுபடி நீன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக பண்ண சாங்ஸில் என்னோட ஃபேவரட் அந்த பர்டிகுலர் சாங்.
சார், நீங்கள் நிறைய மியூசிக் டேரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதில் உங்களுக்கு வந்துட்டு இவங்களோட ஒர்க் பண்ணுறப்ப எங்கள் காம்போ வேறு லெவலில் ஹிட்டு, நாங்கள் பண்ணாலே ஹிட், அந்த மாதிரி?
அப்படி யாரும் ஒருத்தர்னு இல்லை. ஏன்னா எல்லார் கூடயும் நல்ல ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்கோம், எல்லார் கூடயும் நல்ல பாடல்கள், ரொம்ப ஆழமான பாடல்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க கூட பண்ணாதான் அப்படின்ட்டு இல்லை. எனக்கு ஆக்சுவலி நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு அது மாதிரி ஒரு காம்போன்ட்டே அமையலை. ஏன்னா நிறைய லிரிக் ரைட்டர்ஸ்க்கு ஒரு காம்போ இருக்கும், உங்களுக்கு மட்டும் அது மாதிரி ஒரு காம்போன்னு அமையலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது காரணம் வந்து எனக்கு ஒரு காம்போன்னு அமையலை. எனக்கு வந்து நான் பண்ண ஆல்மோஸ்ட் எல்லா டேரக்டர்ஸ், எல்லா மியூசிக் டேரக்டர்ஸ் கூடயும் ஐ ஹேட் அ ரியலி நல்ல ஒரு chemistry with them.
Sir, இப்போ தல அஜித்தோட படம் வந்துட்டு வரப்போகுதுன்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதுக்கே தான் நீங்கள் லிரிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் இல்லை, பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகிழ் திருமேனி சொல்லியிருந்தார் எனக்கு. ஆனால் இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணல. comic con வந்து முதல் தடவையாக நான் வரேன். ஏன்னா நான் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கேன், நான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் முதல் தடவையாக வரேன். இவ்வளோ கூட்டம் எதிர்பார்க்கல, ரொம்ப நல்ல ஒரு கூட்டம். இந்த காமிகானில் என்னுடைய நூல் ஒன்று, நான் வந்து மொழியாக்கம் பண்ண ஒரு நூல் வந்து வெளியாயிருக்கு, இறுதி போர்னு சொல்லிட்டு ஒரு நூல். அமிர்தராஜனுடைய நண்பர் வந்து அவர் எழுதியிருக்காரு எண்ட் வார்ஸ்னு. அதை தமிழில் வந்து கொண்டு வரோம். தமிழில் இது மாதிரியான காமிக்ஸ் எல்லாம் வரணும், தமிழில் இது மாதிரி டீனேஜர்ஸ்க்கு நிறைய லிட்ரேச்சர் வரணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதை அந்த காமிக்கை வச்சு ஒரு சாங்கும் ஒன்று இன்றைக்கி க்ரியேட் பண்ணியிருந்தோம். அந்த சாங்கும் இன்றைக்கி வந்து சாங்கும் அந்த புக்கையும் லோகேஷ் கனகராஜ் இன்னைக்கு லான்ச் பண்ணார்.